Welcome to Sri Vinayaka Real Estate channel. இப்போ நம்ம சேனலில் பார்க்க போகிறது 45 சென்ட்டுங்க வீட்டு மனை நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சேலம் மாவட்டம் தம்மம்பட்டியில் அமைஞ்சிருக்குங்க. இது வந்து சென்டராக பாதை கொடுத்துருக்காருங்க. 20 அடி அகல பாதை, அதாவது தார் ரோடு பஸ் ரோட்டு பாயிண்ட்லேருந்து 20 அடி அகல பாதை கொடுத்து சென்டராக வந்து பாதை கொடுத்து இரண்டு பக்கமும் ஏற்கனவே மனைகள் பிரிச்சிருக்காங்க. அதை வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு சைடு 15 சென்ட்டும் அதுக்கு ஆப்போசிட்டில் 30 சென்ட்டும் இருக்குது. மொத்தம் வந்து 45 சென்ட்டுங்க. இதுக்கு வந்து மூன்று பக்கம் பாதை வசதி இருக்குது. அதாவது கிழக்கு, மேற்கு, தெற்கு இந்த மாதிரி மூன்று திசையிலையுமே பாதை வசதியோடு அமைஞ்சிருக்குங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா 15 சென்ட்டு அந்த மாதிரி கூட பிரித்து தேவைப்பட்டால் கூட வாங்கிக்கலாங்க. ரெண்டு பார்ட்டாக கூட வாங்கிக்கலாம். பார்த்திங்கன்னா அருகில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே எல்லாமே வீடுகள் தம்மம்பட்டியிலே தான் அமைஞ்சிருக்குங்க. நீங்கள் எங்கேயும் தூரமெல்லாம் எங்கேயும் போக வேண்டாம். பஸ் ஸ்டாண்டுக்கும் மிக அருகாமையிலே அமைஞ்சிருக்கு. பாருங்கள், சுற்றிலுமே வீடுகள் சூப்பராக அமைஞ்சிருக்கு பார்த்தீங்களா. இந்த வீட்டை ஒட்டி இருக்கிற காலி இடம்தான் விற்பனையில் உள்ளதுங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா 21 சென்ட் 22 சென்ட் அப்படி வேணுன்னா கூட பிரித்து கூட நம்ம வாங்கிக்கலாங்க. எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு வாங்கிக்கலாம். ஆனால் இதில் ஒரு அட்வான்டேஜ் என்னன்னு கேட்டிங்கனாக்கா மொத்தமாக 45 சென்ட்டும் வாங்கிக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 4-5 சென்ட் நிலம் இலவசமாக கிடைக்குங்க. ஏன்னா அந்த ரோடு வந்து பார்த்திங்கனாக்கா இது ஃபுல்லு வாங்கும் போது கிட்டத்தட்ட ஒரு 100 அடி நீளத்துக்கு நம்மளே யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் 100 அடின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5 சென்ட் அளவுக்கு உங்களுக்கு இலவசமாக கிடச்சிரும். பாருங்கள், அந்த சைடு மேற்கு பக்கம் பார்த்திங்கன்னா அந்த மண் ரோடு வருது. பாருங்கள், இது சென்டரில் உள்ள 20 அடி பாதை. அதுக்கும் கிழக்கு பக்கம் அந்த வீடு ஒட்டி இருக்கிறது. இந்த சைடு ஒரு 30 சென்ட்டுங்க. பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து மொத்தமாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50-51 சென்ட்டு லேண்டு வரும். ஆனால் நீங்கள் வந்து விலை கொடுத்து வாங்க வேண்டியது பார்த்திங்கன்னா 45 சென்ட்டுக்குங்க. மொத்தமாக வேணுனாலும் வாங்கிக்கலாம், பிரித்து கூட தர்றதா சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு எந்த மாதிரி வேணும்னாலும் கால் பண்ணுங்கள், இடத்த பாருங்கள். இதனுடைய விலை நிலவரம் பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். நீங்கள் பாருங்கள், ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இந்த ரேட்டு மற்றபடி லொக்கேஷன் எல்லாம் ஓகே அப்படின்னாக்கா உடனே ஃபோன் பண்ணுங்கள். அழகாக வாங்கி வீடு கட்டி குடியேறுவதற்கேற்ற அருமையான நிலங்க இது. இடம் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. பாருங்கள், சுற்றிலுமே வீடுகள், இடையில வந்து காலியாக இருக்குது. அதனால் அருகில் வந்து பார்த்திங்கன்னா தம்மம்பட்டி பஸ் ஸ்டாண்டு, பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு 1 கிலோமீட்டர் வரலாங்க அதிகபட்சம். ரொம்ப பக்கங்க.
ஒரு கிலோமீட்டருக்கும் குறைவாக தான் வருங்க. பாருங்கள் எவ்வளோ பெரிய பில்டிங்லாம் கட்டியிருக்காங்கன்னு பாருங்கள். அதனால் நிறைய வீடுகள், சுற்றிலும் வீடுகள் அமைந்துள்ள ஏரியாவில் அருமையாக அமைஞ்சிருக்கு. சேலம் மாவட்டம் தம்மம்பட்டியில். இது வாங்கி வச்சிங்கன்னா பிற்காலத்தில் நல்ல இரட்டிப்பாக கூட நமக்கு சேல் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்குங்க. தேவைப்படுறீங்க வீடியோ பார்த்துட்டு இடம் பிடிக்குதுன்னா என்னுடைய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.